அடுத்த செலெக்ஷன் டூலாக நம்ம பார்க்க போகிறது Quick Selection Tool. இதாங்க Quick Selection Tool. கொஞ்ச நேரம் மவுஸ் பொசிஷன் அதே இடத்துல வச்சிங்கன்னா குயிக் செலெக்ஷன் டூலோட ஷார்ட்கட் கீ அந்த இடத்துல டிஸ்பிளே ஆகும். W, அதாவது ஷார்ட்கட் கீ செலக்ட் பண்ணிக்கிறோம். இப்போ ஐக்கான் பார்த்தீங்கன்னா ரவுண்டாக ப்ளஸ் சிம்பிள் மாதிரி இருக்கும். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு இருக்கிற ஐக்கான். இப்போ நீங்கள் ஆப்ஷன் பாரில் மேலே பார்த்தீங்கன்னா 3 ஐக்கான் இருக்கும். New selection, add to selection, subtract from selection. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் எடுக்கும்போது நியூவில் இருக்கும். ஜஸ்ட் ஒன் கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எவ்வளோ ப்ரஷ்ஷோட சைஸ் செலக்ட் பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவு செலக்ட் ஆகிருக்கும். இப்போ நீங்கள் ப்ரஷ் சைஸை மாற்றணும்னா ஆப்ஷன் பாரில் இங்கே ப்ரஷ்ஷுங்கிற ஏரியா கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே டயாமீட்டர்ஸ் எவ்வளோ தூரம் வேணாலும் பெருசு பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஐக்கான் வந்து பெருசாகிருக்கும். இப்போ கிளிக் பண்ணும்போது இப்போ ஆட் ஆகுது இல்லைங்களா? ஒவ்வொரு ஏரியா வேறு ஏரியாவில் கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு செலெக்ஷன் ஆட் ஆகிட்டே இருக்கு இல்லையா? அதுக்கான என்ன ரீசன்னா ஆப்ஷன் பாரில் பார்த்தீங்கன்னா இப்போ செகண்ட் டூல் ஆட் செலெக்ஷன் வந்து மாறிடுச்சு. இப்போ நம்ம திரும்ப கிளிக் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இப்போ ஓவராலாக நமக்கு தேவையான ஆப்ஜெக்டை நம்ம செலக்ட் பண்ணிக்கிட்டோம். இப்போ செலக்ட் பண்ணதை காப்பி பண்ணி எடுக்கணும் இல்லைங்களா? அதுக்கு நம்ம டைரெக்டாக எடிட்டில் போய் காப்பி பண்ணிக்க முடியும். இல்லாட்டி இந்த எட்ஜஸ் வந்து நமக்கு ஃபெதர் ஆகணும் அப்படின்னா ஆப்ஷன் பாரில் பார்த்தீங்கன்னா ரீஃபைன் எட்ஜஸ் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இது வந்து ரீஃபைன் எட்ஜஸோட ஆப்ஷன் பார். இல்லை ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அந்த எவ்வளோ பிக்சல்ஸ் ரேடியஸ் வரணும்னு நம்ம கொடுத்துக்க முடியும். ரெண்டாவது எவ்வளோ கான்ட்ராஸ்ட் எவ்வளோ பர்சன்டேஜ் வரணும்னு கொடுத்துக்கலாம். அடுத்து ஸ்மூத், நம்ம செலக்ட் பண்ணக்கூடிய ஏரியாவோட ஸ்மூத்னஸ் எவ்வளோ இருக்குன்னு கொடுத்துக்கலாம். அடுத்து ஃபெதரிங். ஃபெதரிங் அப்படிங்கிற வந்துட்டு அப்படியே கண்ணாடியில் இருக்கிற பார்த்தீங்கன்னா எப்படி தெரியுமில்ல, அப்படியே மைல்டாக இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ரெஜிஸ்டர் ஆகும்னா ஃபெதரிங் கொடுத்துக்கலாம். கான்ட்ராக்ட் பார் எக்ஸ்பேண்ட், இது என்ன ஆகும்னா ஆப்ஜெக்டுடைய அந்த செலக்ட் பண்ணதுல வெளியே போகணுமா செலெக்ஷன் அல்லது உள்ளே வரணுமான்னு நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். இப்போ எங்கேனாச்சும் இங்கே சேஞ்சஸ் பண்ணிக்கிட்டு திரும்ப அந்த சேஞ்சஸ் நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா டிஃபால்ட் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா திரும்ப உங்களுக்கு என்ன வேல்யூ இருந்துச்சு அந்த வேல்யூ வந்துக்கும். ப்ரிவ்யூ பட்டன் டிக்கெட் பண்ணியிருக்கு இல்லைங்களா, அப்போ செலக்ட் பண்ணின்னு அர்த்தம். நீங்கள் இங்கே என்ன வேலை ஒர்க் பண்ணினாலும் அது பின்னால் இருக்கிற டாக்குமெண்ட் விண்டோவில் வந்து உங்களுக்கு ப்ரிவ்யூ தெரிஞ்சிட்டே இருக்கும். இது வந்துட்டு டாக்குமெண்ட் விண்டோவை ஜூம் பண்ணுற டூல். இது வந்து ஹேண்ட் டூல், நகர்த்தி டாக்குமெண்ட் விண்டோவை நகர்த்தி பார்க்கறதுக்கு யூஸ் ஆகுது. இப்போ மாஸ்க்கு செலக்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வியூ ப்ரிவ்யூ இருக்கும். ஓகே கொடுக்குறீங்க. Mask selection, refine edges, on black. ப்ரிவியூலேயே பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது ஆன் பிளாக் கொடுத்தா எப்படி இருக்குன்னு. அதே போல் ஒயிட்டு, இது மாஸ்க். இந்த மாஸ்க்குங்கிறது என்னென்னா இப்போ மாஸ்க் கொடுத்துட்டீங்க, ஓகே கொடுக்குறீங்க. இப்போ அதே செலெக்ஷனாக மாறி இருக்கும். இப்போ நம்ம செலெக்ஷன் வேண்டாம் டீசெலக்ட் பண்ணிக்கிறோம்னா டீசெலக்ட் பண்ணிக்கிட்டு லேயர் பேலட்டுக்கு போகிறீங்க. லேயர் பேலட்டில் மூணாவது பேனலாக இருக்கிறது வந்துட்டு பாத்ஸ். பாத்ஸை கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் பாத் நம்ம செலக்ட் பண்ண இல்லைங்களா, அந்த பாத்து வந்து மாஸ்க்னு கொடுத்தா இங்கே சேவ் ஆகிருக்கும். ஜஸ்ட் இது ஒன்று கிளிக் பாத்து உங்களுக்கு இருக்குது. இந்த பாத்தை நம்ம செலெக்ஷனாக மாற்றினா மட்டும்தான் காப்பி பண்ணி எடுக்க முடியும். அதுக்கு கீபோர்டில் கண்ட்ரோல் ப்ளஸ் என்டர் கீயை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா செலெக்ஷனாக மாறி இருக்கும். காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்க முடியும். இதை Quick Selection Tool.